இங்கே வேணா ஒருத்தன் பீடி குடிச்சுக்கோங்க. நம்ம இன்னமும் புகை வருது. சட்டை.
இன்னைக்கு த குழம்பு தலையில நம்மளுக்கு முதலில் எண்ணெய் போட்ட
ஓகே டன். இன்னும் தண்ணி கொதிக்கல. இங்கே வேணா ஒருத்தன் பீடி குடிச்சுக்கோங்க. நம்ம இன்னமும் புகை வருது.
துணி வரலையா? அதெல்லாம் கீழே போட்டு உட்காந்து துணியை தந்துவிடாங்க.
நீ போன வருஷம் எடுத்துகிட்டு வந்த, இந்த வருஷம் எடுத்து அவ்வளோ கொதிக்குது. அரிசி போடலாம்.
இந்த கொத்தமல்லி
கொத்தமல்லி.
இல்லை, அன்னைக்கு அப்புறம் வாங்கணும்னு தானே சொன்னார். அவருக்கு இந்த மாதிரி வாய்ப்பு வராத உசுலத்துக்கு ஒரு மாதிரி
மயனாக
என்னடா இது, அவருக்கு இந்த வாய்ப்பு வராத.
உங்கள் ஊரில்
ஏதான்
அண்ணனை பன்னீர் வெட்டுறது இந்த அப்படியே ஆட்டுக்கு வெட்டுறது.
இந்தாண்ட கோழி ஆடு
ம்
கொதிக்கிறது.
என்ன சொல்லுது சோறு?
கொதிக்குது. கொதிக்கிட்டோம் கொதிக்கிட்டோம் கொதிக்கிட்டோம். அவனும் கொதிக்கிறான், இவனும் கொதிக்கிறான்.
சரிங்க.
அதிகமாக இருக்க மாதிரில மல்லி
என்னது காசா போனோமா? மீதி என்ன பண்ண போற?
அது மாதிரி வாடை அடிச்சுட்டு இருக்காது. சோறு வந்துருச்சா? சோறு வந்துருச்சு.
அது அப்படியே தம்மு தான், வடிக்கிற வேலை இல்லை.
வாங்க சாப்பிடலாம்,
இருக்க தண்ணி அப்படியே ஹீட்டில் வந்துடும். ம்,
வாங்க சாப்பிடலாம்.
இது ரெடி.
சாவி கொத்து
தள்ளி போச்சு காரணம் நீ அடி தூக்க
போதும். அப்புறம் சூடு ஏற்றி வச்சு சூடில் வை.
அடியே என்ன ராகம் நீயும் பா.
Okay done.
அதுக்கு கொடுத்துட்டு போடணும்.
ம்
ஆமாம் சொல்லுது.
ஒன்று யாரா சுடு சுடு வாயில் வைக்க சொல்லுது.
அது அடியில் போடு சோத்த.
ஆ கலகலன்னுக்குது.
அது அடியில் மேலே இருக்குது அப்படிதான்.
தண்ணி ஊற்றி மறுபடியும் அடுப்பில் வைக்கணுமா? ஆ
அது நீங்கள் தண்ணியோட சாப்பிட்றீங்களா, அதனால் அப்படி இருக்கும்.
அடுத்து கிரேவி.
உப்பு அதிகம்தான் இதில்.
கொஞ்சம் நேரம் ஆகும். இந்த கூட்டான் சோறு ஆக்குனாங்க, கொஞ்சம் சாப்பிட்டு. ம் சரி சரி.